Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மக்கிட்ட வாட்டர் பாட்டில்கள்லாம் இருந்ததுன்னா அதோட மூடிகை, அதுக்கப்புறம் பேனா மூடிகை, வேஸ்ட்டான வடிகட்டி, நம்ம தயிர் வாங்கின கப்பு, இதையெல்லாம் எப்படி reuse பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு பேனா மூடி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து இந்த டபுள் சைட் செலோ டேப்பை வந்து நம்ம பின்னாடி ஒட்ட வச்சிடலாம். இதை வந்து நம்ம வாலில் ஒட்ட வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு பேனா மூடி யூஸ் பண்ணி நம்ம அழகான க்யூட்டான ஒரு ஃப்ளவர் வாசர் ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம முன்னாடி ஹாலில் வைக்கலாம், இல்லைன்னா ஆஃபீஸ் ரூமில் கூட நம்ம மாட்டி வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தா எனக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இப்போ செகண்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஃபுட் கண்டெய்னர் மூடி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம கிளிட்டர் சீட்டை வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுக்கலாம். இந்த மாதிரி மூடி கடை இருந்ததுன்னா அதை வந்து நம்ம இந்த மாதிரி ரவுண்டாக ஒரு 4-5 மூடிகளை நம்ம வந்து டபுள் சீட் செலோ டேப் போட்டு ஒட்ட வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மெடிசன் பாட்டில்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அதை வந்து ஒரு 4 மெடிசன் பாட்டிலை இந்த மாதிரி ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டு அதில் வந்து ஃபோம் சீட் சுற்றிக்கலாம். இப்போ நான் வந்து செஞ்சுட்டு வந்துடுறேன். இப்போ ஃபினிஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் மெடிசன் பாட்டில் மேலே வந்து டக்கருக்காக ஒரு ரப்பர் பேண்டும் கீழே ஒரு ரப்பர் பேண்டும் போட்டிருக்கிறேன் நான். இதை வந்து நம்ம கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். நான் இதில் வந்து ஒரு ஹோல் ஒன்று போட்டிருக்கிறேன். நம்ம வந்து எக்கெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம இந்த ட்ரேவை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எக்கெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா அதுக்காக எக்கு ட்ரேலாம் வாங்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி மூடி கடை இருந்தால் போதும். இதை யூஸ் பண்ணி நம்ம வீட்லேயே செலவில்லாமல் எக்கு ட்ரே பண்ணிட்டோம் பாருங்கள். இதை வந்து நம்ம ஃப்ளவர் வாசராக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பேப்பர் ஃப்ளவர் நம்மளே செய்கிறது தான். உங்களுக்கு இனி ஒரு வீடியோவில் இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு செஞ்சு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு பேனா மூடி தான் எடுத்திருக்கிறேன். இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பேனா மூடியை நான் இந்த பீரோட இந்த கைப்பிடியில் தான் நான் இந்த மாதிரி மாட்டி வச்சுருக்கிறேன். பவர் கட்டெல்லாம் ஆயிடுச்சுன்னா நம்ம மெழுகுவத்தியெல்லாம் பற்ற வைப்போம். அதுக்கு ஒரு மெழுகுவத்தி ஸ்டாண்டாக தான் நான் இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம்.
ஃபோர்த் ஐடியாவுக்கு நான் ஒரு பேனா மூடியும் ஒரு மார்க்கர் பென்னோட மூடியும் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மார்க்கர் பென்னோட மூடியில் இந்த பேனா மூடி வந்து நம்ம ஃபிட் பண்ணோன்னா இது க்ளோஸ் ஆயிரும். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்மக்கிட்ட இருக்கிற நீடில்ஸ் எல்லாம் சின்ன நீடிலு, பெரிய நீடிலு, இதையெல்லாம் வந்து இதில் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வேணுங்கும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோன்னா எங்கேயுமே மிஸ் ஆகாது. நீங்களும் இந்த மாதிரி பேனா மூடியும் மார்க்கர் பென் மூடி இருந்தால் இந்த மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், என்ன பண்ணாலும் இது வந்து ஓப்பன் ஆகாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபிஃப்த் ஐடியாவுக்கு ஒரு வடிகட்டி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து கட்டர் யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு கட் பண்ணிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நீட்டாக கட் பண்ணி எடுத்தால் தான் நமக்கு இதில் சாட்டின் ரிப்பன் வந்து இதில் சுற்ற முடியும். இந்த பிசுரெல்லாம் கூட நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை நான் வந்து நீட்டாக கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ நீட்டாக கட் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம சாட்டின் ரிப்பனை வந்து சுற்றி எடுத்துடலாம். இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு இதுக்குள்ளே நம்ம உள்ளே விட்டு விட்டு எடுத்தோன்னா இப்போ இந்த மாதிரி தான் ஃபினிஷிங் ஆகி வரும். இதில் வந்து நம்ம இந்த நேருக்கு ஒரு ஃப்ளவர் ஒன்று பண்ணி ஒட்ட வச்சிடலாம். இப்போ உள்ள நூல் தான் எடுத்திருக்கேன் அந்த ஃப்ளவர் பண்ணுறதுக்கு. இப்போ கையில் வந்து இந்த மாதிரி 30 டைம்ஸ் நம்ம வந்து சுற்றிக்கலாம். இந்த மாதிரி சுற்றிட்டு சென்டரில் வந்து நம்ம முடிச்சு போட்டோன்னா ஒரு ஃப்ளவர் ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி சுற்றியாச்சு. இப்போ இதை வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு சென்டரில் நம்ம பூ கட்டுற மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த சென்டரில் வந்து நம்ம இந்த கேப்பில் விட்டு நம்ம கட் பண்ணிட்டேன்னா ஒரு பூ ரெடி ஆயிரும். இது வந்து நீட்டாக கட் பண்ணிடலாம். இப்போது இப்போ நீட்டாக கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு சென்டரில் ஒரு குட்டியாக ஒரு பொம்மை ஒன்று இருந்தது. அதை வந்து இப்படி வச்சுட்டோன்னா பார்க்குறக்கு எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம இதை நெருக்கி இப்படி வச்சுக்கலாம். நீங்கள் இதை வந்து இந்த ஃப்ளவர் இது மாதிரி பண்ணி ட்ரெஸ்ஸில் கூட ஒட்ட வச்சுக்கலாம். இதை வந்து கிச்சனில் அழகாக டவல் ஹோல்டர் மாதிரி நம்ம மாட்டி வச்சுக்கலாம். இல்லைன்னா டைனிங் ரூமில் வாஷ் பேஷன் கிட்ட கூட நம்ம இதை மாட்டி வச்சுக்கலாம். room decor கூட இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஐடியா விட எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். சிக்ஸ்த் ஐடியாவுக்கு ரெண்டு தயிர் கப்பு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி நம்ம ஒட்ட வச்சுட்டு இங்கே ஒரு ஹோல் போட்டுக்கலாம். ஹோல் போட்டுட்டு நான் வந்துடுறேன். இதில் நீங்கள் வந்து கலர் பேப்பர் வேணாலும் சுற்றிக்கலாம், இல்லைன்னா துணி இருந்தாலும் கூட சுற்றிக்கலாம். நான் இப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். நான் பேப்பர் வந்து கிழிக்கக்கூடாதுன்னு நினச்சேன், பார்த்தா ஒயிட் கலரில் இருந்தது. அதனால் நான் வந்து இதை வந்து கிழிச்சிட்டு மேலே மட்டும் பார்டருக்கும் கீழே பார்டருக்கும் ஒரு பேப்பர் ஒன்று ஸ்டிக் பண்ணிட்டேன். பாருங்கள், காயின் கலெக்டிங் பாக்ஸ் தான் நான் வந்து பண்ணியிருக்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு காயின் கலெக்டிங் பாக்ஸ் ஒன்று பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா இதை வந்து அவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து சேமிப்புங்கிற பழக்கத்தை பழகிக்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸோட உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you for வாட்சிங்.